Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, லாஸ்ட்டாக நான் விஜயகாந்த் சாரை பற்றி ஒரு சில வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன். அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருந்தீங்க. அது பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் எனர்ஜியை வந்து கொடுக்குது. இன்னும் நிறைய வீடியோஸை வந்து எனக்கு மேக் பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குது. ஸோ உங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவும் வந்து மேக் பண்ணியிருக்கேன். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா விஜயகாந்த் சாரை பற்றி தாங்க. அவரை பற்றின முக்கியமான ஒரு விஷயம் வந்து நாம் பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அழகாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன kavidhai மாதிரி நான் மேக் பண்ணிட்டு வந்திருக்கேன். அது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிறதெல்லாம் உண்மையாக என்னன்னு சொல்லுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டப்படும் போது சொல்லுவாங்க சிலரை பார்த்து, நான் பட்ட கஷ்டம் வந்து வேற யாரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது வந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் விஜயகாந்த் சார் மட்டும்தான் செஞ்சு காமிச்சிருக்காரு, சரிங்களா? செஞ்சுட்டு இருக்காரு. அவர் பட்ட கஷ்டத்தை வந்து அடுத்தவங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து அவரோட நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து நிறைய கஷ்டப்பட்டேன், நிறைய வந்து நான் நினச்சதை அடையணும்னு சொல்லிட்டு ஓடு ஓடுன்னு ஓடினேன் அப்படின்லாம். அப்போ அந்த மாதிரியெல்லாம் வந்து தான் நினச்ச ஒரு பொசிஷனை வந்து அடையணும் அப்படின்னு அதை நோக்கி பயணம் செஞ்சவங்க கண்டிப்பாக நிறைய நாள் வந்து பசியால் தவிச்சு இருப்பாங்க. கண்டிப்பாக நிறைய நாள் வந்து சாப்பாடு இல்லாமல் உழைச்சிருப்பாங்க, சாப்பிடாம உழைச்சிருப்பாங்க. அப்போ அந்த பசியோட வலி என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த சாப்பிட்ற அந்த கொஞ்ச நேரம் கூட அவங்களுக்கு வந்து வீணாகுது, அவங்களோட முன்னேற்றத்தை வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு சாப்பாடு கூட ஒழுங்காக சாப்பிடாம அவர் வந்து தன்னோட முயற்சியை வந்து கைவிடாமல் உழைச்சதுனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பெருமையை வந்து அவங்க ஃபேமிலிக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பசியோட வலியை வந்து அவர் அனுபவிச்சதுனால தான் இன்னைக்கு வந்து பல பேருக்கு வந்து அவர் பசியை வந்து போக்கி வைக்கிறாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயம், ஒரு பெருந்தன்மையான விஷயம். இந்த மாதிரி ஒரு மனசு எல்லாருக்கும் வருமா அப்படின்னு தெரியல. சார் வந்து இருந்த வரைக்கும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் பிரேமலதா மேம் வந்து அதை வந்து இன்னும் இனிமேலும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும், அவங்க பிரேமலதா மேமை நினைக்கும் போது இன்னும் அவங்கள ரொம்ப ப்ரௌடாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நாளுக்கு நாள் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டு சாப்பாடில். அன்னைக்கு எல்லாம் போய் போய் வாங்கி நின்று அங்கங்கே சாப்பிட்டுட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். உட்காந்து இலை போட்டு சாப்பிட்றது தான் நம்மளோட வழக்கம் இல்லையா? அந்த ஒரு வழக்கத்தை வந்து அங்கே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள பார்த்து நான் பட்ட கஷ்டத்தை வேற யாரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய விஜயகாந்த் சார் மட்டும்தான் அதை வந்து செஞ்சு காமிச்சிட்ருக்காரு இன்னைக்கு வரைக்கும். அது வந்து ரொம்பவே போற்றத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இன்றைக்கும் பல பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கோ அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் இருக்கான்னு கூட சிலர் பார்க்க மாட்டாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு மட்டும்தான் வந்து பாக்கெட்டில் காசு எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட போக மாட்டாங்க. இப்படி சாப்பிடாததுக்கு வந்து பல காரணம் இருக்கும். சில பேர் சாப்பாடே கொண்டு போக மாட்டாங்க. இன்றைக்கும் வந்து சாப்பாட்டுக்காக வந்து கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி பல விதமாக இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் அவதிப்படுற மக்களுக்கு வந்து சாப்பாடு போட்ட பெருமை வந்து அவருக்கு தான் சேரும். ஏன்னா இதெல்லாம் வந்து எனக்குமே நானுமே வந்து இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். பசியோட வலியை வந்து நானும் அனுபவிச்சிருக்கேன். எப்படி அப்படின்னா, நானும் வந்து எம்எஸ்சி வந்து படிச்சுட்டு இருந்தேன். வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா நான் எம்எஸ்சி படித்தேன். எம்எஸ்சி இம்யூனாலஜி அண்ட் மைக்ரோபயாலஜி வந்து நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துலேயே தான் வந்து கேன்டீன் இருந்தது. இப்போ ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்களா என்னன்னு தெரியாது. அந்த கேன்டீனுக்கு கேன்டீன் வந்து ரொம்ப பக்கம்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கேருந்து ஒரு ஐம்பது ரூபா தான் கொண்டு போவேன் பஸ் ஃபேருக்கு மட்டும். பஸ்ஸுக்கு ப்ளஸ் ஆட்டோவுக்கு திரும்ப வந்து நான் ரிட்டர்ன் வர்றதுக்கு ஒரு ஐம்பது ரூபா தான் நான் கொண்டுட்டு போவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து எனக்கு அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டவ்வில் தான் சாப்பாடு செஞ்சிட்ருந்தோம். அப்போ அது ஸ்டவ்வெல்லாம் வந்து அடித்து அதை சமைச்சி சில டைம் வந்து அது நான் ஒரு மாதிரி குழம்பு வைப்பேன், அது ஒரு மாதிரி ஆகிடும். அப்புறம் அந்த சாப்பாடு கொண்டு போகிறத விட நான் வந்து அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா வந்துடுவேன். காசெல்லாம் இருக்கான்னு கேட்பாங்க, இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஆனால் வந்து சாப்பிடவே மாட்டேன், என்கிட்ட இருக்காது காசு. அந்த மாதிரிலாம் வந்து பல கஷ்டம். பக்கத்துலேயே கேன்டீன் இருக்கும், கையில் காசு இருக்காது, சாப்பிட மாட்டேன். ஆனாலும் வந்து என் கூட இருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து விடவே மாட்டாங்க. எல்லோரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இந்த மாதிரி வந்து அந்த பசி, அந்த பசியோட வலியை வந்து உணர்ந்தவர் தான் வந்து விஜயகாந்த் சார். அந்த வலியை வந்து யாரும் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்காரு. அதனால தான் இன்றைக்கும் அங்கே அவரோட ஆஃபீஸ்க்கு வர மக்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களோட பணிகளை வந்து தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெரிய ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் வந்து பணம்லாம் வந்து கொடுத்துட்ருக்காரு. அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் தெரிய வந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு பத்து ரூபா ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு வந்துடுவாங்க, நான் அவங்களுக்கு பத்து ரூபா கொடுத்தேன், பத்து ரூபா கொடுத்தேன், பத்து ரூபா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜயகாந்த் சார் செஞ்ச அந்த நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இப்போ தான் வந்து எனக்கு தெரிய வருது. நான் எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியாது. நான் வந்து இப்போ தான் அவரை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து படிக்கும்போது நிஜமாவே அப்படியே பிரமிப்பாக இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டு பக்கமே கூட ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு கூட அவர் வந்து லட்சக்கணக்கில் வந்து டொனேட் பண்ணுறாரு. அதுவுமே வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அவருக்கு படிக்க முடியல அப்படின்னாலும் நிறைய நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல நல்ல காரியங்களை வந்து அவர் பண்ணி பண்ணதுனாலேயோ என்னமோ மக்கள் மனசில் அவர் வந்து அழியாத ஒரு உருவமாக நிலச்சி இருக்கார். இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்கார், எப்பவும் இருப்பார். அப்பேற்பட்ட மா மனிதரை பற்றி ஒரு குட்டி கவிதை எழுதியிருக்கேன். இது கவிதையாக என்னன்னு தெரியல, நான் எழுதி வச்சுருக்கேன், அதை அப்படியே வாசிக்கிறேன் கேளுங்க. மதுரையில் பிறந்து மதுரையில் பிறந்து கேப்டன் என்ற பட்ட பெயர் பெற்று கேப்டன் என்ற பட்ட பெயர் பெற்று வானத்தை போல மனம் படைத்து வானத்தை போல மனம் படைத்து சின்ன கவுண்டராய் வெற்றி நடை போட்டு சின்ன கவுண்டராய் வெற்றி நடை போட்டு ஊருக்கே மகுடமாயிருந்து ஊருக்கே மகுடமாயிருந்து செயற்கரிய பல நன்மைகளை மக்களுக்கு செய்து செயற்கரிய பல நன்மைகளை மக்களுக்கு செய்து எப்பொழுதும் இந்தியா தமிழ்நாடு என முழங்கியதாலோ என்னவோ எப்பொழுதும் இந்தியா தமிழ்நாடு என முழங்கியதாலோ என்னவோ உன் இறப்பிற்கு இந்தியாவே அழுதது உன் இறப்பிற்கு இந்தியாவே அழுதது. கோவிலாய் மாறிய உன் நினைவிடத்திற்கு பல நாட்டு மக்களும் வந்து செல்கின்றனர். கோவிலாய் மாறிய உன் நினைவிடத்திற்கு பல நாட்டு மக்களும் வந்து செல்கின்றனர். வாழ்க உன் புகழ் வையகம் எங்கும். ஓகேங்க, இவ்வளோதான் என்னால் எழுத முடிஞ்சது. நிறைய விஷயங்கள் இருக்குது அவரை பற்றி, எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரே நாளில் பேசிட முடியாது இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு சின்ன சின்ன விஷயங்களை அவரை பற்றி அதிகமாக பேசப்பட்ட விஷயங்களை மட்டும் இப்போதைக்கு நான் கொஞ்சமாக கேதர் பண்ணி அப்படி போட்டிருக்கேன். ஓகேங்க, இந்த இது வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது கவிதையாக என்னன்னு எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலுமே வந்து கேப்டனை பற்றி சொன்னதுனால எனக்கு பெருமை தான். ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.